கட்டிடங்களில் சரியான மாற்றங்கள் செய்தால் தண்டுவடம் பாதிப்பானவர்கள் எல்லா இடங்களுக்கும் சென்று வர முடியும். இது எல்லோருக்கும் ஏற்றவை மற்றும் வரவேற்கத்தக்கவை. படிகளுக்கு பதிலாக சரிவு பாதைகளை ராம்ப் அமைத்தால் பல இடங்களுக்கு சென்று வர எளிதாக இருக்கும். உட்புறத்தில் அகலமான கதவுகள், உயரம் குறைந்த மேசை தளம், மாற்றியமைக்கக்கூடிய மரச்சாமான்கள் வீட்டிலும் பணியிடத்திலும் அதிக சுதந்திரத்தை உருவாக்கும். பொது இடங்களில் அகலமான தானியங்கி கதவுகள், பெரிய கழிப்பறைகள் இருந்தால் எல்லோருக்கும் பயனுள்ளதாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். வெளி இடங்களிலும் நல்ல மென்மையான பாதைகள், பயன்படுத்தக்கூடிய நடைபாதைகள், சரிவு பாதைகள் அமைப்பதன் மூலம் பூங்காக்கள், தெருக்கள் என அனைத்து இடங்களுக்கும் போகலாம். அணுகல் மேம்படுத்துதல் வெறும் கட்டமைப்பு வசதிகளைப் பற்றி மட்டுமல்ல, எல்லோருக்கும் தன்னிறைவு மற்றும் வாய்ப்பு கிடைக்கும் உலகத்தை உருவாக்கும்.